சுனாமி நிலநடுக்கம் ஆழி பேரலை வந்து December twenty sixth two thousand four மறக்க முடியாத தினம் வேர்ல்டு ஓவரில். அன்றைக்கி என்னென்ன பிளானட்ரி காம்பினேஷன்ஸ்னு பார்ப்போம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தாறு டேட்டு மற்றும் இயர் டோட்டல் கால்குலேட் பண்ணால் எட்டு வரும். மந்த் மட்டும் பார்த்தீங்கன்னா மூணு. ஸோ ஜூபிட்டரும் சேட்டனும் மேஜர் இன் இன்ஃப்ளூயன்ஸ் இந்த எர்த்குவேக்லேயும். சூரியன் வந்து தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் இருக்கதும், சந்திரன் வந்து மிருகசீஷம் நாலாம் பாதம். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாலாம் பாதம் நட்சத்திரத்தில் இருக்காங்க சந்திரன். அண்ட் சூரியனும் கூட வந்து மூலம் நாலாம் பாதம். முக்கியமாக இந்த நாலாம் பாதம் வந்து it deals with water சயின்ஸ்னு நிறைய தடவை சொல்லியிருக்கோம்ல. வாட்டர் வாட்டர் பாதமுமே அது அப்படி தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி, அனதர் வாட்டர் ராசியில் மூணு பிளானட்ஸ் இருக்குது, மெர்க்குரி, வீனஸ் அண்ட் மார்ஸ். செவ்வாய் மட்டும் வந்து சனியோட நட்சத்திரத்தை வாங்குறார், அனுஷ நட்சத்திரம். அண்ட் வந்து கடக ராசி, அனதர் வாட்டர் ராசியில் தான் சனி பார்த்தோம். அண்ட் அவரோட பார்வை செலுத்தும் இடங்கள் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து மூணு பார்ப்பார். ஜூபிட்டர் வந்து அப்போது கன்னியா ராசியில் இருக்கார். அங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக இன்னொரு மேஜர் ஓஷனோட பார்வை, அதாவது மீன ராசியை பார்க்கும் அமைப்பு. பிளானட்ஸ்லாம் வந்து இப்படி அமைஞ்சிருக்கு. இதில் என்ன சொல்ல வரேன்னா, சனி வந்து அந்த கடகத்திலிருந்து மூணாம் பார்வையாக ஜூபிட்டர், பத்தாம் பார்வையாக டைரெக்டாக வந்து ராகுவை பார்த்துடுறாரு. ராகு வந்து கேது நட்சத்திரத்தில் அஸ்வினியில். ஸோ நிறைய இம்பேக்ட் எர்த்குவேக்ஸ் பார்த்தீங்கன்னா சாட்டன், மார்ஸ், கேது இருக்கும். ஆனால் இந்த சுனாமி விஷயத்தில் மட்டும் எல்லாமே வாட்டர் சைனோட இன்வால்வ்டு. ஸோ வாட்டர் ராசி வந்து அந்த மூணுமே வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்லி இன்வால்வ்ட். கேட்டை நட்சத்திரத்தில் வந்து வீனஸும் சரி மெர்க்குரியும் சரி, அண்ட் மார்ஸ் வந்து அங்கே அதான் மெயின் காரக்கா ஃபார் எர்த்குவேக்கு. மார்ஸும் வந்து, அதாவது மார்ஸ், சாட்டர்ன், கேது இன்வால்வ் ஆகும் நிறையா. பட் இதில் வாட்டர் சயின்ஸ் சொல்லிட்டு இருந்தேன். ஸோ அதுவும் வந்து பிளேஸ் ஆகிருக்கு. அனுஷம் கேட்டை அண்ட் பௌர்ணமி எஃபெக்டில் தான் வந்து சுனாமி உங்களுக்கு வரும். ஸோ வந்து ஒருத்தர் ஒருத்தர் சன் மூன் பார்த்துக்கிற மாதிரி. அண்ட் அஞ்சு பிளானட் அன்னைக்கு வந்து நாலாவது தாரையில், அதாவது நாலாவது பாதம், அஞ்சு planet. Saturn Saturn triggering Jupiter, Jupiter seeing மீனராசி.
இந்த சுனாமி போன்ற ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒன்பது பிளானட்டுமே இன்வால்வ் ஆகிருக்கு. அதாவது குருவும் வந்து மீனத்தை பார்க்கறது, சனி கடகத்துலேயே இருக்குது. அண்ட் விருச்சிகத்தில் மூணு மெயின் பிளானட்ஸ், மெயினாக அதில் மார்ஸ் பார்த்தோம். நவாம்ச கட்டத்துலேயும் பார்த்தீங்கன்னா உச்சம் பெற்ற குரு எங்கே கடகத்தில், அண்ட் மூன் வந்து விருச்சிகத்தில் இருக்குது. அகெயின் வாட்டர் ஹவுசஸ் எல்லாம் கவர்டு. நான்காம் பாதம் தான் வந்து அஞ்சு பிளானட் நிற்கிறாங்க. மெயினாக ஜூபிட்டர் வந்து புனர்வசு நாலாம் பாதம், சந்திரன் வந்து மிருகசீஷம் நாலாம் பாதம், லக்னமே வந்து உத்ராடம் நாலாம் பாதத்தில் விழுகுது. வென் அந்த ஆழி பேரலை அடித்த டைமில் eight thirty A M Chennai time. So நாலாம் பாத, அதாவது அஸ்ட்ராலஜிக்கலாக எவ்வளோ அந்த ஈவெண்ட்ஸ் அத்தனையும் சேர்ந்து நடக்கணுமோ அப்படியே நடந்திருக்கு. மாஸ் டிஸ்ட்ரக்ஷன், மாஸ் நம்பர்ஸ் வந்து கேது. கேது வந்து அன்னைக்கு செவ்வாய் சாரம், செவ்வாய் பூமிக்காரகன். அண்ட் இந்த ஆழி பேரலைங்கிறதுனால எல்லா பிளானட்டுமே ரிலேட்டட் டு வாட்டராக வந்துச்சு. அண்ட் ராகு வந்து அன்றைக்கி கேத்துவோட சாரம் வாங்குறார். ஸோ அதுவும் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து சனி பார்க்குற இடங்கள் வந்து அந்த குருவையும் ராகுவையும் தான் வந்து கவர் பண்ணுகிறார். ஸோ அவங்க மூலமாக மற்ற எல்லா ஹவுசஸ் எல்லா பிளானட்ஸும் ட்ரிகர் ஆகி இந்த சுனாமிங்கிற ஒரு மிகப்பெரிய டிசாஸ்டர் நடந்துச்சு. ஸோ அதோட ஜோதிட மற்றும் சில நுணுக்கங்களை இன்னைக்கு பார்த்தோம். நன்றி, வணக்கம்.